செசிலின் வாழ்க்கை, மரணம் மற்றும் அதன் பின்விளைவுகள் உலக வனவிலங்கு பாதுகாப்புக்கு ஒரு பெரிய பாடமாகவே மாறியிருக்கு. செசில்னு சொல்லப்படுற இந்த சிங்கம் 2002ஆம் ஆண்டு ஜிம்பாப்வேல இருக்கிற Hwange National Park இல் தான் பிறந்திருக்கு. இதன் தனித்துவமான கருப்பு பிடரி மயிரும் ஆராய்ச்சியாளர்களால் பொருத்தப்பட்ட ஜிபிஎஸ் காலரும் இதை உலக புகழ்பெற்ற சிங்கமாக மாற்றியிருக்கு. 2002இல் பிறந்த செசில் தனது சகோதரரான லியாண்டருடன் சேர்ந்து வளர்ந்தது. இளம் ஆண் சிங்கங்களாக கூட்டத்திலிருந்து விரட்டப்பட்டு இவர்கள் இருவரும் பிறகு நாடோடி வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டனர். 2008இல் செசிலும் லியாண்டரும் அக்லி என்ற வயதான சிங்கத்துடன் கடுமையாக போர் புரிந்தனர். இந்த போரில் வெற்றியும் பெற்றனர். ஒரு கூட்டத்தை கைப்பற்றி செசில் முதல் முறையாக ராஜாவானது இந்த போருக்கு பிறகுதான். 2009இல் அஸ்காரி கூட்டணி என்ற புதிய எதிரி சிங்க கூட்டத்துடன் மோதல் ஏற்பட்டது. இந்த போரில் செசிலின் நெருங்கிய சகோதரரான லியாண்டர் கொல்லப்பட்டது. செசில் தனது கூட்டத்தை இழந்து தனித்து விடப்பட்டது. பின்னர் அஸ்டாரி கூட்டணியின் கடைசி சிங்கமான ஜெரிகோவுடன் ஒரு அசாதாரணமான ஆனால் வெற்றிகரமான கூட்டணியை செசில் உருவாக்குச்சு. இந்த கூட்டணி தங்கள் பிரதேசத்தை பாதுகாக்கவும் செசிலின் குட்டிகளை பராமரிக்கவும் முக்கிய பங்காற்றியது. இவ்வளவு புகழ் வாய்ந்த செசிலை 2015 ஜூலை 1 அன்று ஹவாங்கே பூங்காவுக்கு வெளியே ஒரு அமெரிக்க பல் மருத்துவரான Walter Palmer என்பவர் செசிலை சட்டவிரோதமாக Trophy Hunting மூலம் கொன்றார். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் கடும் கண்டனங்களையும் சமூக ஊடகங்களில் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியது. இது Trophy Hunting மீதான நெறிமுறை மற்றும் பாதுகாப்பு விவாதத்தை தீவிரப்படுத்தியது. செசிலின் மரணம் உலக வனவிலங்கு பாதுகாப்பில் ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அமெரிக்கா உட்பட பல நாடுகள் சிங்கங்களை பாதுகாக்கப்பட வேண்டிய விலங்குகளாக அறிவித்தனர்.